Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது டிப்ஸ் வீடியோ ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். மணி சேவிங் டிப்ஸு போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே பிகினர்ஸ்க்கு எப்படி இப்போ உள்ள சமையல் படித்து வர்ற பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி வெங்காயம் உரிக்கணும்னு கூட தெரியாதுங்க. இப்போ அவங்களுக்கு ஈஸியாக எப்படி வெங்காயம் உரிக்கணும்னா, நம்ம இந்த பக்கம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பை இப்படி உரிச்சிடணுங்க. இந்த இது அடி இதையும் வாழையும் வெட்டிட்டோமாக்க நமக்கு ஈஸியாக தொலி அப்படியே உரிக்க ஈஸியாக வந்துடுங்க. நெகமும் நமக்கு வலிக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்களா, தொலி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதுக்காகத்தான் சொல்லுது. தலையில் இருக்கிற காம்பையும் இப்படி வெட்டிடணும், வாழையும் நம்ம வெட்டிட்டோமாக்க ஈஸியாக தொலி உரிக்க வந்துடும். உங்களுக்கு நகம் வலிக்காதுங்க. இப்போ நிறைய பேர் வெங்காயம் வெட்டுவாங்க. ஆனால் எப்படி வெங்காயம் வெட்டணும், எப்படி வெங்காயம் வெட்டுனா வதங்கும், அந்த மாதிரி டிப்ஸு தாங்க இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஆனால் நிறைய பேர் இப்போ இது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாத இப்போ நான் சமையல் படித்து பழகி வர்ற பிள்ளை பிகினர்ஸ்க்காகத்தான் நான் இது சொல்கிறது. சமையல் சின்ன சின்ன நுணுக்கமான டிப்ஸுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப சமையல் ஈஸியாக இருக்குங்க. இப்போ இப்போ பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, இதை எப்படி வெட்டுறது, எப்படி வெட்டினா எப்படி வதங்கும், அப்படி அந்த மாதிரி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். வெங்காயம் வெட்டுறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம வெட்டிக்கிறோம். நாங்கள் வெட்டிட்டு இந்த மாதிரி தொலியை எடுத்துட்டு தொலியை எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணணும். நான் கையில் வெட்டுற பழக்கன்றாங்கன்னா நான் உங்களுக்கு கையில் வெட்டி காட்டுறேன். நீங்கள் கீழே கட்டிங் போர்டில் இருந்தால் நீங்கள் வெட்டிக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தை கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ தொலி உரிச்சிட்டு நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ என்ன செய்யணும் தெரியுமா, உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வெட்டிக்கிறீங்க. வெட்டிட்டு நீங்கள் இந்த மூக்கு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டை எடுத்துடணுங்க. அதே மாதிரி இதையும் இப்படி எடுத்துட்டிங்களாக்கா சீக்கிரமாக வெங்காயம் நம்ம வதங்கும் போது வதங்கிரும். அதுக்காகத்தான் இந்த மூக்கை எடுத்துட்டு டக்குன்னு வெங்காயம் வதங்கிரும். இல்லைன்னா நீங்கள் இந்த தண்டோட மூக்கோட போட்டிங்கன்னு வச்சுங்க, நீங்கள் இந்த மூக்கு தண்டோட நீங்கள் இந்த தண்டு மூக்கோட நீங்கள் போட்டிங்களாக்கும் எவ்வளோ தான் நீங்கள் வதங்கினாலும் வெங்காயம் வதங்கவே வதங்காதுங்க, லேட்டாக தான் வாங்கும். இந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை உரிச்சிட்டு தொழில் அந்த மூக்கை தண்டை எடுத்துட்டிங்களாக்கும் வெங்காயம் டக்குன்னு வதங்கிருங்க.
இதே மாதிரியுமே தக்காளியுமே எப்படி வெட்டுறது, எப்படி வெட்டுனா தக்காளி வதங்கணும் பிகினர்ஸ்க்கு தெரியாதங்க. சும்மா தக்காளி வெட்டுறோன்னு அவங்க வெட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி வெட்டக்கூடாதுங்க. தக்காளி எப்படி வெட்டணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா கட்டிங் போர்டில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் கையில் கட் பண்ணுறேன். இதே மாதிரி தாங்க இப்போ இந்த ப தக்காளி வெட்டணும். இந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம எடுத்துடணுங்க. இதை எடுத்துகிட்டு தான் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணணும். இல்லைன்னா கல்லடைப்பு இந்த மாதிரி இதெல்லாம் வருங்க நமக்கு. ஏன்னா தக்காளியும் நமக்கு வேகமாக வதங்காது. நீங்கள் இதோட நீங்கள் போட்டிங்களாக்கும் தக்காளி எவ்வளோ தூரம் தான் நம்ம கேஸ் ஆன் பண்ணி வதக்குனாலும் டக்குன்னு நமக்கு தக்காளி வதங்கி வராது. அதனால் நீங்கள் இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கிறணுங்க. லைட்டாக இந்த மாதிரி கத்தி வச்சு நீங்கள் எடுத்துட்டிங்களாக்கும் வந்துடும். இந்த மாதிரி இதோடு நம்ம வெட்டி போடமாக்க எவ்வளோ தான் நீங்கள் தக்காளி வதங்கினாலும் வதங்கவே வதங்காது. இந்த பார்த்தீங்களா? இதே மாதிரி நிறைய பேருக்கு சாம்பாருக்கு எப்படி வெங்காயம் வெட்டணும், பொரியலுக்கு எப்படி வெங்காயம் வெட்டணும்னு தெரியாது. அது ஒரு டிப்ஸாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. பிகினர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ சாம்பாருக்கு வெட்டும்போது நான் சொன்ன மாதிரி தாங்க இந்த மூக்கை எடுத்துடணுங்க. இந்த மூக்கை எடுத்துட்டோமாக்கும் நமக்கு டக்குன்னு வெங்காயம் வதங்கிடுங்க. இதை எடுத்து வச்சுட்டு சாம்பாருக்கு நம்ம எப்பயுமே சாம்பார்னு இல்லை, புளிக்குழம்புனாலும் சாம்பார்னாலும் இந்த மாதிரி நம்ம நீல வாக்கில் தாங்க வெட்டணும். இந்த மாதிரி எடுத்துக்கிறணுங்க. இப்போ பெரிய வெங்காயம் சாம்பார் போடணுனாலும் இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணுங்க. அதே மாதிரி புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டாலும் இதே மாதிரி நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பெரிய சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டாக வெட்டிக்கோங்க. ரொம்ப சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் முழுசாக கூட சாம்பாரில் இதில் குழம்புல சேர்த்துக்கலாங்க. இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி பொரியலுக்கும் எப்படி வெங்காயம் வெட்டணும்னு தெரியாதுங்க. எல்லாம் ஒரே மாதிரி வெட்டி போடுவாங்க. இப்போ அந்த மாதிரினா நம்ம ச குழம்புக்குன்னா நீல வாக்கில் தாங்க வெங்காயம் வெட்டி யூஸ் பண்ணணும், புளிக்குழம்புனாலும் சாம்பார்னாலும். இப்போ பொரியலுக்குன்னா நம்ம இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டக்கூடாதுங்க. பொரியலுக்கு எப்பயுமே இப்படித்தான் நம்ம குறுக்க தான் வெட்டி போடணும். இது நான் முக்கியமாக நான் பிகினர்ஸ்க்காகத்தான் இந்த டிப்ஸு வீடியோ நான் சொல்கிறேங்க. தெரிஞ்சவங்க இது தெரியாதான்னு நீங்கள் சொல்லாதீங்க. இது முக் முக்கியமாக சமையல் பழகி வர பிகினர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வெங்காயம் எப்படி வெட்டணும், எப்படி வெட்டி போட்டால் குழம்புக்கு எப்படி வெட்டணும், பொரியலுக்கு எப்படி வெட்டணும்னு பிகினர்ஸ்க்கெலாம் வெங்காயம் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்காகத்தான் நான் இந்த டிப்ஸை நான் சொல்கிறதுங்க. இந்த மாதிரி பொரியலுக்குனா நம்ம எப்பயுமே இப்படி தாங்க வெட்டணும். காய் பொரியலுக்கு எந்த பொரியலுக்குனாலும் இந்த மாதிரி வெட்டினா தான் நமக்கு சமையலும் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு பொரியலுக்கு இந்த மாதிரி. இல்லைன்னா நீங்கள் வெங்காயம் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் நீல வாக்கில் வெட்டி போட்டீங்கன்னு வச்சுக்க, பொரியல் காய் பொடுசாக நறுக்கிறப்போ வெங்காயம் தனியாக தெரியும் பொரியல். அதுக்காக தான் நான் சொன்னது இந்த மாதிரி நீங்கள் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க பொரியலுக்கு.
இது சாம்பாருக்குங்க. குழம்புக்கா எதுக்குனாலும் இந்த மாதிரி நீள வாக்கில் போட்டால் தான் அது ஒரு இது. சமையல் எப்படி பண்ணணும்னு ஒரு சில நுணுக்கம்லாம் இருக்குது, அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது தெரியாதான்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதே மாதிரி தக்காளியுமே நான் உங்களுக்கு நான் வெட்டி காமிச்சேங்க. இப்போ சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் நம்ம போடணும்னா இந்த மாதிரி தான் நம்ம சா சாம்பாருக்கெல்லாம் வெட்டி போடணும். குறுக்கண்ணு வெட்டி போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம குறுக்க போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டால் அதோட அழகே போயிடும் குழம்போட இது. இந்த மாதிரி நீங்கள் தான் சாம்பாருக்கு வெங்காயத்துக்கு இந்த மாதிரி நீளமாக வெட்டிக்கோங்க குழம்பு வகைகளுக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. சமையலில் சில நுணுக்கமான டிப்ஸு இது. இப்போ சாம்பாருக்கு நீங்கள் போடுறதுனாலும் வெங்காயம் ரொம்ப பொடி வெங்காயம்னா இந்த மாதிரிலாம் ரொம்ப பொடி வெங்காயம்னா சாம்பாருக்கெல்லாம் நம்ம அப்படியே முழுசாக போட்டுக்கலாங்க. அதே மாதிரி சாம்பாரத்துக்கு சாம்பாருக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டாலும் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக வெட்டிட்டு போடுங்க சாம்பாருக்கு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிகினர்ஸ்க்காகத்தான் நான் இந்த வீடியோ சொன்னது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்கணும் விருப்பப்பட்டால் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரியுமே பச்சை மிளகாவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக கீறிட்டு இந்த மாதிரி குழம்புகளுக்கு இந்த மாதிரி ரெண்டாக கீறி தாங்க நம்ம போடணும். பொரியலுக்கு தான் நம்ம இந்த மாதிரி நம்ம பொடியாக வெங்காயம் நம்ம எப்படி பொரியலுக்கு வெட்டுறோமோ அந்த மாதிரி தான் நம்ம பச்சை மிளகாயும் இந்த மாதிரி நீங்கள் குறுக்க தாங்க வெட்டிக்கிறணும். பொடி பொடியாக நறுக்கும் போது தான் பொரியலுக்கு இந்த மாதிரி போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும்.